வணக்கம் நேயர்களே. Makilcciku oru Thenkachi என்ற அலைவரிசையில் சிரிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம் என்ற தொடர் நிகழ்ச்சி தினமும் காலை 8 மணிக்கு யூடியூப் அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
1944ஆம் வருஷத்தில் ஒரு நாள் மொரார்ஜி தேசாய் எரவாடா சிறையில் இருந்தார். காவல்துறை உயர் அதிகாரி ஒருத்தர் வரார். மொரார்ஜி தேசாயை சிறை அதிகாரி அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு போகிறார். சிறை அதிகாரி ஒரு தகவலை சொல்கிறார். உங்கள் நண்பர் மங்கள்தாஸ் பக்வாசா அப்படிங்கிறவர் நாசிக் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு உடல் நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால அவரை சிறையிலிருந்து பம்பாயில் உள்ள ஹரிகிருஷ்ணன் தாஸ் மருத்துவமனைக்கு கொண்டுக்கிட்டு போயிருக்கிறாங்க. அவரும் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆவலோடு இருக்கிறார். அதனால் நீங்கள் வந்து பரோலில் போய் பார்த்துட்டு வாங்களேன் அப்படின்னார். அதாவது நிபந்தனையோடு போய் பார்த்துட்டு வரலாம்னார். தியாக செம்மல்கள் பரோலில் செல்றதில்ல அப்படிங்கிற உறுதியோடு தான் சிறைச்சாலைக்கே வருவாங்க. இப்படி இருக்கிறப்போ மொரார்ஜி மட்டும் பரோலில் போயிட்டு வர்றதுக்கு எப்படி சம்மதிப்பார்? உயிர் நண்பரின் உயிர் ஊசலாடுது அப்படிங்கிறத கேட்டதும் உடனே போய் பார்க்கணும்னு ஆவல் தான். இருந்தாலும் வரன்முறையை மீறி போய் பார்க்குறதுன்னா அது தேச பக்தியையே அவமானப்படுத்துறது மாதிரி ஆகும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்தார். அதனால் நான் வந்து பரோலில் போகிறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டாராம். நண்பருடைய கடைசி ஆசையை நிறைவேற்றுறது உங்கள் கடமை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கார் சிறை அதிகாரி. கடமை தான், அதே சமயம் என்னுடைய கடமையை காப்பாற்றுறதும் முக்கியமாச்சே அப்படின்னாராம் இவர். அதுக்கப்புறம் அந்த அதிகாரி நிபந்தனை இல்லாமலே மொரார்ஜியை வந்து வெளியில் அனுப்புறதுக்கு சம்மதிச்சாராம். அப்படி இருந்தும் மற்ற நண்பர்களை கலந்துக்கிட்டு தான் மொரார்ஜி வெளியில் புறப்பட்டாராம். பம்பாய்க்கு போனார். படுக்கையில் நண்பரை சந்தித்தார். அவர் ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தார். உடல்நிலை கவலைக்கிடம்னு தான் டாக்டர்களும் சொன்னாங்க. மங்கள்தாஸ், இனி எனக்கு வாழ்க்கையில் என்ன இருக்குது, நான் இறந்து விடுறதே மேலுன்னாராம். மொரார்ஜிக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. மங்கள்தாஸ் இல்லத்தில் இருந்த சமயத்தில் தான் மொரார்ஜியை கைது பண்ணாங்களாம். அந்த அதிர்ச்சி தான் மங்கள்தாஸை ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத இவர் புரிஞ்சுக்கிட்டார். இதை பாருங்கள், விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுறவங்களை கைது பண்ணுறதும் சிறையில் அடைக்கிறதும் சகஜம்தானே. அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருந்தப்போ நான் கைது செய்யப்படலைன்னாலும் இன்னொரு இடத்துல நான் கைது செய்யப்பட்டு தான் இருப்பேன். அதனால் அதை பற்றி நீங்கள் ஏன் வேதனைப்படணும், நீங்கள் தைரியமாக உறுதியாக இருக்கணும் அப்படின்னார் மொரார்ஜி தேசாய். அது மட்டும் இல்லை, அது வரைக்கும் மருந்தே சாப்பிடாமல் இருந்த மங்கள்தாஸை மருந்து சாப்பிட வச்சாராம். 2 நாள் அவர் பக்கத்திலே இருந்தார். அதுக்கப்புறம் பெரிய டாக்டரை பார்த்து மங்கள்தாஸ் உடல் நலம் சம்பந்தமாக விசாரித்தார். இப்போ பரவாயில்ல, தேறி இருக்கிறார், எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 6 மாதம்தான் அவர் உயிரோடு இருப்பார் அப்படின்னு சொல்லிவிட்டார் டாக்டர். ஆனால் அதுக்கப்புறம் நடந்தது என்ன தெரியுமா? மங்கள்தாஸ் அதுக்கப்புறம் 25 வருஷம் சௌக்கியமாக இருந்தாராம். இவர் 6 மாதம்தான் இருப்பார்னு சொன்ன அந்த டாக்டர் 6 மாதத்தில் ஒரு எதிர்பாராத விபத்தில் சிக்கி இறந்து போனாராம். 6 மாதம்னு டாக்டர் போட்ட கணக்கு சரிதான், ஆனால் இடம்தான் மாறிப்போச்சு.
ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் Makilcciku oru Thenkachi தொடர் நிகழ்ச்சியினை கேட்டு பயன்பெறுங்கள். நிகழ்ச்சியினை பிடித்திருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.